உச்ச நீதிமன்றத்தையே நாடி இருக்கிறார்கள் ஒரு அவதூறு வழக்கு சார்பாக. அதனுடைய பின்னணி என்ன? இந்த அமைப்பு தொடர்ந்து அம்பலப்பட்டு வந்திருக்கு. ஒரு தனியார் நிறுவன ஊடக அமைப்பு இந்த அமைப்பு சார்ந்து தொடர்ந்து அம்பலப்படுத்தி இருக்கிறாங்க. அதன் மீது தான் அவதூறு வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அந்த வழக்குடைய பின்னணி என்ன, இதுக்கு முன்னாடி அந்த அமைப்பு செய்திருக்கக்கூடிய தவறுகள் என்ன, இது சார்ந்த முழு விவரத்தை தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னாத. அரசியல் களம் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். தொடர்ந்து ஒரு அமைப்பு ஒரு விஷயத்துல அம்பலப்பட்டே வந்திருக்கிறாங்க. இதை தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிக பிரபலமான ஊடகமான நக்கீரன் ஊடகம் தொடர்ந்து அந்த அமைப்பின் மீது குற்றம் சாட்டிட்டு வந்திருக்கிறாங்க. அந்த அமைப்பு என்னன்னா, கோயம்புத்தூர்ல இயங்கிட்டு வரக்கூடிய ஈசா யோகா அப்படிங்கிற சத்குரு அப்படிங்கிறவரால உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பான ஈசா யோகா. இப்ப ஈசா யோகா வெர்சஸ் நக்கீரனுக்கு பல பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. தொடர்ந்து 2018ல இருந்து பல விஷயங்களை ஈசா யோகா செய்துட்டு வரக்கூடிய தவறுகளை அம்பலப்படுத்திட்டு வந்தாங்க. இப்படி அம்பலப்படுத்துறதுனால ஈசா யோகா என்ன பண்ணுச்சு, கடுப்பாயி இவங்க எங்க மேல அவதூறான விஷயங்களை பரப்புறாங்க மக்கள் மத்தியில, இதனால எங்க மீதான நம்பிக்கை வந்து மக்களுக்கு போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே டெல்லி உயர் நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடுத்திருந்தாங்க. அந்த வழக்கை வந்து நக்கீரன் பத்திரிகை என்ன பண்ணியிருந்தாங்க, நீங்க டெல்லி உயர் நீதிமன்றத்துல இந்த விசாரணை நடத்துறதுக்கு இது கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அதனால சென்னை உயர் நீதிமன்றத்திலேயே இந்த விசாரணையை நடத்தலாம் அப்படின்னு சொல்லி பெட்டிஷன் போட்டு விசாரணை எல்லாம் நடந்து ஒரு அப்படி விசாரணை போட்டுட்டு இருக்கும்பொழுது கொஞ்ச நாள் அமைதியா இருந்தாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து ஈசா அமைப்பு ஒரு சில விஷயங்களை வந்து மர்மமான முறையில செஞ்சுட்டு வந்ததெல்லாம் நக்கீரன் பத்திரிகை தொடர்ந்து அம்பலப்படுத்திட்டு வந்துச்சு. இதனால ஈசா யோகா வந்து மறுபடியும் இப்ப உச்ச நீதிமன்றத்தையே நாடி இருக்கிறாங்க. நாடி நக்கீரன் பத்திரிகை எங்க மேல தொடர்ந்து அவதூறா பரப்பிட்டு இருக்கிறாங்க, அவதூறு பரப்புறதுனால எங்க மேல இருக்கக்கூடிய நம்பிக்கைகள்லாம் போய் அதுவும் வில்லத்தனமா எங்களை சித்தரிக்கிறாங்க, இது பெரிய அபாயகரமா மாறப்போகுதுன்னு உச்ச நீதிமன்றத்தை நாடி இருக்கிறாங்க. நாடு இருந்ததுனால அங்க இருக்கு இது வந்து இந்த வழக்கு வந்து ஜூலை 16 உச்ச நீதிமன்ற நீதிபதிகளான சூரியகாந்த் அவர்களும் ஜாய் மல்லையா அவர்களுடைய அமர்வுல இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துட்டு வந்தாங்க. இந்தியாவிலேயே மிகப்பெரிய அளவுக்கு பணம் வாங்கக்கூடிய ஒரு வழக்கறிஞரான முகுல் ரோஹத்தி வந்து ஈசா சார்பா இந்த வழக்கை முன்னாடி நின்று நடத்தி இருக்கிறாரு. அதுக்கு நீதிபதிகள் வந்து இந்த வழக்கை நாங்க திங்கக்கிழமை விசாரிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான சொல்லிட்டாங்க. திங்கக்கிழமை வந்து இந்த வழக்கு விசாரணைக்கு வரப்போகுது. ஆனா ஈசா யோகத்துல என்னென்ன மர்மங்கள், என்னென்ன மரணமான மர்மமான முறையில மரணங்கள் நடந்திருக்குதுன்னு நக்கீரன் பத்திரிகை வந்து தொடர்ந்து இதை அம்பலப்படுத்திட்டு வந்தாங்க. அதுக்கு சில உதாரணங்கள்லாம் சொல்றேன் பாருங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நக்கீரன் பத்திரிகை எதை பத்தி எழுதியிருந்தாங்கன்னா, நிலத்தை பறிக்க பிணத்தை புதைக்கும் ஐக்கி, நக்கீரன் புலனாய்வில் அதிர்ச்சி அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலை வெளியிட்டு இருந்தாங்க. ஏன் அப்படி வெளியிட்டு இருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஈசா யோகாவுக்கு வரக்கூடியவர்கள் சிலர் வந்து மர்மமான முறையில காணாம போயிட்டு இருக்கிறாங்க. அதாவது ஆசீர்வாதம் வாங்கலாம் அங்க வராங்களாமா, வரவங்க எப்படி காணாம போவாங்க அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள்லாம் அந்த கட்டுரையில இருந்திருக்கு. அதுக்கப்புறம் மின் மாயாணம், ஒரு தனியார் நிறுவன அமைப்புல எதுக்கு மின் மாயாணம், அதாவது 1999 சட்டத்திலேயே ஒரு தனியார் நிறுவனங்கள் வந்து சுடுகாடோ இடுகாடோ இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு சட்டம் இருக்கு. அப்படி இருக்கும்போது ஈசா யோகா அமைப்புங்கிறது ஒரு ஆன்மீக அமைப்பு. அந்த அமைப்புல எப்படி மின் மாயாணம் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள்லாம் தொடர்ந்து தொடுத்துட்டே வந்திருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம பலர் வந்து அங்க சேர்றாங்க. சேர்ந்ததுக்கு அப்புறம் மர்மமான முறையில எப்படி மரணம் அங்க நிகழுது, நிகழ்ந்ததுக்கு அப்புறம் அவங்களுடைய நிலங்களெல்லாம் அபகரிக்கிறாங்க. இந்த விஷயங்கள்லாம் தொடர்ந்து அம்பலப்படுத்தி இருக்கிறாங்க நக்கீரன். இதனாலதான் மக்கள் மத்தியில ஈசா அமைப்பு மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையே போச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா ஈசா அமைப்புல இருக்கக்கூடிய சாமியாருக்கு உலகம் பூரா பக்தர்கள் இருக்கிறாங்க. அவருடைய ஆடுற ஆட்டம்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா ஈசா அமைப்புலையும் இந்த மாதிரியான கோளாறுகள் நடந்துட்டு இருக்கிறது தான் நக்கீரன் எந்த தமிழ் ஊடகமும் பேசாததை நக்கீரன் பத்திரிகை பேசி மக்கள் மத்தியில அம்பலப்படுத்திட்டு வந்திருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம பல தலைப்புல பத்திரிகைகள்லாம் வெளியிட்டு இருக்கிறாங்க. உடல் உறுப்பு திருட்டு, ஈசா என்னும் அபாய கூடாரம், இந்த மாதிரியான தலைப்புகள் எல்லாம் நக்கீரன் வெளியிட்டு இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் பிரிண்ட் பேப்பர்ஸா வெளியிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் டிஜிட்டல் முறையில வெளியிட்டு இருந்தாங்க. இப்ப அதனுடைய விஷயங்கள் எல்லாமே காணொலி வாயிலாவே வெளியிட்டு இருக்கிறாங்க. இப்படியாக ஈசா அமைப்பு செய்யக்கூடிய தவறுகளை வெட்ட வெளிச்சமாக பத்திரிகை சுதந்திரத்தோடு மக்கள் மத்தியில எடுத்து சென்றது நக்கீரன் தான். இப்ப நக்கீரனுக்கு ஈசா அமைப்பு வாய்ப்பூட்டு போட பாக்குறாங்களா அப்படின்னு மக்கள் மத்தியில கேள்வி இருக்கு. ஏன்னா நக்கீரன் மாதிரியான பத்திரிகைகள் இருக்கிறதுனாலதான் அரசியல் சார்ந்தோ அரசியல் அமைப்பு எந்த அரசியல் அமைப்பு சாராமலையும் எங்கெங்கெல்லாம் தவறுகள் நடக்குதோ அதை வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டுட்டு வராங்க. இப்படியாகத்தான் ஈசா அமைப்பு உடைய விஷயங்களை வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தாங்க. இப்ப ஈசா அமைப்பு சொல்றது என்னன்னா, இவங்க வந்து அவதூறு செய்திகள் பரப்புறாங்க. இதுக்கு முன்னாடி டெல்லி உயர் நீதிமன்றத்தில் போட்டதுல இப்படி அவதூறு செய்திகள் பரப்புறதுனால எங்களுக்கு வந்து 3 கோடி நஷ்ட ஈடுலாம் கொடுங்க அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. ஏன்னா ஈசா அமைப்பு அப்படிங்கிறது அங்க ஒரு நிலத்தை ஆக்கிரமிச்சு அங்க வனவிலங்குகளுக்கெல்லாம் பாதுகாப்பு இல்லாம அதை ஆன்மீக அமைப்பா மாத்தி அதுல வருமானம் ஈட்டிட்டு வர்றதா இப்ப மக்கள் வந்து நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டாங்க. இதெல்லாம் யாரால தெரிய வந்துச்சுன்னா நக்கீரன் பத்திரிகையால தான் தெரிய வந்துச்சு. இன்னும் பல தலைப்புகள்ல பல மர்மமான விஷயங்கள்ல கட்டுரையை வெளியிட்டு இருக்கிறாங்க. அப்படி பார்த்தோம்னா அதாவது ஆசீர்வாதம், ஈசா அமைப்புக்கு ஆசீர்வாதம் வாங்கக்கூடிய பெண்கள்லாம் ஒரு சில நாள் கழிச்சு மொட்டை அடிச்சு சன்னியாசியா மாறிடுறாங்க. இதுவே ஏன் உங்களுடைய மகள், அதாவது சத்குருவோடைய மகள் ஏன் அப்படி மாறல அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள்லாம் எழுப்பியிருக்கிறாங்க. இதுவுமே ஒரு வழக்கா தொடரப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் அந்த பெண்களே முன்னாடி வந்து இல்லை நாங்களே தான் பிடிச்சி போய் வந்தோம், எங்க வீட்டுல இருக்கிறது பிடிக்கல நாங்களே வந்தோம்னா அதுவும் அமைதியாயிடுச்சு. அது மட்டும் இல்லாம யோகா கத்துக்கிறதுக்கு ஒரு பெண் வந்திருக்காங்க, அந்த பெண்ணு சுபஸ்ரீன்னு சொல்றாங்க. அந்த பெண்ணும் மர்மமான முறையில காணாம போயிட்டாங்க. அவங்களா காணாம போயிட்டாங்களா இல்ல காணாம போற மாதிரி அவங்க பண்ணாங்களா, இதெல்லாம் தெரியல. இது மட்டும் இல்லாம ஈசா நிறுவனம் சார்பில் ஒரு பள்ளிகள் இயங்கிட்டு வருது. அந்த பள்ளியில ஆசிரியரா பணிபுரிந்தவரே ஈசா அமைப்பு சார்ந்து பல விஷயங்கள் பேசியிருக்கிறாரு. அதுவும் இல்லாம அங்க படிச்ச அலுமினிஸ்லாம் வந்து ஈசா அமைப்பை வந்து தொடர்ந்து இந்த மாதிரியான கேள்விக்குறி எழுப்பிட்டு வராங்க. இந்த விவரங்கள்லாம் சார்ந்துதான் நக்கீரன் பத்திரிக்கை அங்கேயே போய் கள ஆய்வு செய்து காணொலியா மக்கள் மத்தியில வெளியிட்டு இருக்கிறாங்க. இப்படி வெளியிட்டதுனாலதான் இப்ப ஈசா அமைப்பு இங்கெல்லாம் டெல்லி உயர் நீதிமன்றத்தில் வழக்கு போட்டாங்க, சென்னை உயர் நீதிமன்றத்தில் வழக்கு போட்டாங்க. அப்பவும் என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, ஈசா அமைப்பு நாங்கள் தான் வழக்கு போட்டிருக்கோம், வழக்கு நிலுவையில் இருக்கும்போதே ஏன் தொடர்ந்து நக்கீரன் வந்து கவர் போஸ்டர் வெளியிடுது, கட்டுரையா வெளியிடுறாங்க, காணொலியா வெளியிடுறாங்க, இது அவதூறு பரப்புற மாதிரி இருக்கு, வில்லத்தனமா செய்யறாங்க, இது எங்களுக்கு அபாயகரமா இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு உச்ச நீதிமன்றத்தையே நாடி இருக்கிறாங்க. உச்ச நீதிமன்றத்தை நாடி இருந்தாலுமே அடுத்த அமர்வு திங்கட்கிழமை வரப்போது. திங்கட்கிழமைல அங்க நீதியரசர்கள் என்ன சொல்ல போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் நக்கீர பத்திரிகைக்கு முற்றிலுமா தடை விதிப்பாங்களா அப்படின்லாம் கிடையாது. இவங்க அவதூறு பரப்பக்கூடிய செயல்களுக்கு வேணா தடை விதிக்கலாம்னு சொல்றாங்க. ஆனா இதுவுமே அவதூறுல வராது. அவங்க செய்யக்கூடிய தவறுகளை தான் மக்கள் மத்தியில உண்மையா வெளிக்கொணர்ந்து வராங்க. அப்படியாக தான் நக்கீரன் பத்திரிகை தொடர்ந்து செஞ்சுட்டு வருது. இதுக்கு வாய்ப்பூட்டு போட பாக்குறாங்க, தடை விதிக்க பாக்குறாங்க. ஆனால் நக்கீரன் பத்திரிகை இதை வந்து சாதாரணமா கையாள போறாங்க. என்னென்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் அடுத்து திங்கட்கிழமை பேச போறாங்க, என்ன உச்ச நீதிமன்றத்துல இது எப்படி காரசாரமான விவாதமா போக போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பொறுத்து இருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு நல்ல அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.